எல்லாரும் எதிர்பாருங்கள். பேசுற நான், கேட்கிற நீங்கள், எல்லாரும் வீட்டுல இது நுழையும். சொத்து செல்வங்கள் எல்லாம் கொடுத்துட்டு 4 புள்ளைய கொடுத்துட்டு ஒரு புள்ளைக்கு டவுன்ஸ கொடுத்துருவான். எச்சில் வடியும், கண்ணெல்லாம் ஒரு மாறு இருக்கும். அந்த புள்ளைக்கு உலகம் எல்லாம் போவார், அதுக்கு மருந்து இல்லை. டவுன் சிண்ட்ரம் ஒரு நோய் இருக்குது, ஆட்டிசம். ஆச்சரியம். எந்த வரலாறு பேசினாலும், அது உலகத்தில் எந்த சட்டத்தை சொன்னாலும், ஜெர்மன், ஜப்பான், உலகத்தில் பலமான நாடுகளில் வந்தாலும் இந்த நிம்மதி சஹாபாக்கள்கிட்ட கண்ட அந்த பொழிப்பு, அந்த ஜீனத் இந்த உலகத்தில் யாருக்கும் அடைய முடியாது. சொத்தை எல்லாத்தையும் கொடுக்கிறான், பெரிய ஆளா போயிருவாரு. புஃபே தான் சாப்பாடு, உட்கார்ந்து சாப்பிட இயலாது. ஏன் இயலாது தெரியுமா? எல்லாத்தையும் கொடுத்திருப்பான். விதம் விதமா பிரியாணியை வச்சு மந்திரிமார்கள் சபையில ஒன்று சேர்ந்திருப்பாங்க. ஓ, பார்லிமெண்ட் மினிஸ்டர் மார்கள் இவங்க எல்லாம், ஓ நல்ல வெட்டுறதா இருக்குமே. வெட்ட எங்க? சோப்பு சோற பக்கத்துல கேட்பான். டாக்டர் சொல்லியே வச்சிருப்பாரு, கூடினா முடிஞ்சு போச்சு.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah. Innal hamdalillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruhu wa nu'minu bihi wa natawakkalu alayhi wa na'udhu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina. Lahu man yudlilhu fala hadiya lahu. Wa ashhadu an la ilaha illa Allah wahdahu la sharika lahu wa ashhadu anna Muhammadan abduhu wa rasuluhu amma ba'd. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي أمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன்.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு தலைப்பின் கீழ் அதிகமான மக்கள் பேசுவதாக இருந்தால் அது இந்த தலைப்பின் கீழ் தான் பேசுகிறார்கள். பொதுவாக கிறிஸ்து அழைக்கிறார், நிம்மதியை தேடவே நிம்மதி வேண்டுமா சொல்வார்கள். சிங்கள மொழியிலெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஆங்காங்கே கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு பக்கத்தில் சனசுமட்டமாக நிம்மதிக்கு வழி இங்கே இருக்கிறது, இங்கே வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். உலகத்தில் அதிகமாக பல்வேறுபட்ட நாடுகளில் உரை நிகழ்த்துகிறார்கள். ஏனென்றால் பேசுகிற நான், கேட்கிற நீங்கள் எல்லோரும் இந்த உலகத்தில் ஒன்றை தேடுகிறோம். நிம்மதி எங்கே இருக்கிறது? அந்த நிம்மதி நமக்கு கிடைக்குமா? நிம்மதியாக வாழ வேண்டுமே, எங்கப்பா அந்த நிம்மதி? ஒரு விஷயத்தில் நிம்மதி என்று நாடினோம், அதை வந்தடைந்தோம், ஆனா அந்த நிம்மதி கிடைக்கலையே. அந்த நிம்மதிக்கு என்ன வழி என்பதை உலக மாந்தர்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உன் என்ன சொல்லித் தருகிறது, அந்த நிம்மதியை அடைவதற்கு இஸ்லாம் என்ன சொல்லுது என்ற விஷயத்தை உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்வது காலத்துக்கு பொருத்தமாக அமையும் என்ற அடிப்படையில் இந்த தலைப்பை நமக்கு தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது ஒரு அடிப்படையை நீங்கள் புரியணும். என்ன அடிப்படைன்னா, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தான். அது இந்த உலகத்தை தாண்டி ஒரு உலகம். அந்த உலகம் ஒரு தோட்டம் என்று குர்ஆன் சொல்லுது, ஜன்னா சொர்க்கம் என்று சொல்லுகிறது, அல்லது தோட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டத்தில் அந்த சுவனப்பதியில் அவர்கள் இருக்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்க எந்த கண்டிஷனும் போடல. எதையும் சாப்பிடுங்க, எதையும் குடிங்க, எப்படியும் இருங்கண்டா. ஆனா ஒரே ஒரு மரத்தை காட்டினான். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத்த ஃபதகூனா மினல் ஆலமீன். இந்த மரத்துக்கிட்ட மட்டும் ஆளு நீங்க நெருங்க கூடாது. ஆதமே அவ்வாவே, எதையும் சாப்பிடுங்க பரவாயில்லை, எதையும் குடிங்க பிரச்சனை இல்லை, இந்த மரம் இருக்கு பாருங்க, இது கிட்ட மட்டும் நீங்கள் நெருங்க கூடாது. வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத்த ஃபதகூனா மினல் ஆலமீன். நெருங்கிட்டீங்கன்னு வைங்க, வழிகட்டு போயிருங்கன்றான்ல. அப்ப அந்த மரத்துக்கிட்ட மட்டும் நெருங்க கூடாதுன்னு கண்டிஷன் போடுற நேரத்துல ஷைத்தான் என்ன பண்றான்? ஃபவஸ்வஸ லஹும ஷைத்தான், ஷைத்தான் கல்புக்குள்ள வந்து, எப்பா இந்த மரத்தை சாப்பிட்டு பாருங்க, இதை சாப்பிட்டா அந்த கூணா மலக்கேனி, நீங்க ரெண்டு பேரும் மலக்கா போயிருவீங்க, இல்லன்னா இங்கே நிப்பீங்க, டெம்பரரியா தான் உங்களுக்கு அல்லாஹ் இதை தந்திருக்கிறான். இந்த மரத்துல தான் விஷயமே இருக்கிறது, இந்த மரத்தை நீங்கள் சாப்பிட்டா நிரந்தரமா இங்க இருக்கலாம், இல்லன்னா ரெண்டு பேரும் மலக்கா போயிருவீங்க. மலக்கேனி என்றாங்க, ரெண்டு பேரும் மலக்கா போயிருவீங்க, விஷயம் இதுக்குள்ள இருக்கு, சாப்பிட்டு பாருங்க. ஷைத்தான் வஸ்வாசம் உண்டாக்குறான். என்னாச்சு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம்
அவருக்கு அல்லாஹ் கொடுத்த போதனை மறந்து அந்த வசுவாசல சிக்கி அவர் போய் சாப்பிடுறார். அல்லாஹ் சாப்பிட வேணான்னு சொல்லல, நெருங்க வேணாம்னா கிட்ட கூட நெருங்க கூடாது. இவர் அதை மீறி போய் சாப்பிட்டார். சாப்பிட்ட உடனே அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அப்பதான் இந்த உலகம் என்ற மெட்டர் வரப்போகுது. ஏன் இதை சொல்றேன்டா, அங்கதான் நிம்மதியே வரப்போகுது. அங்க இதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த வாழ்க்கையில் நிம்மதிதான், எந்த பிரச்சனையும் இல்லை. அல்லாஹ் என்ன பண்றான், குல்னஹ்பிது மின்ஹா ஜமீஅ, இங்க இருந்து இறங்கிருங்க, இதுக்கு மேல இங்க உங்களுக்கு வேலை இல்ல, இறங்கு கீழே. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இறங்குங்கன்னு சொல்லிட்டான். இறங்குங்கன்னா எங்க இறக்குறான், மேற்புறத்துல இருந்து ஒரு கீழே இறக்குறான். அதுதான் துனியா. நான் இருக்கிறோமே, இப்ப நீங்க இருக்கிறீங்களே பானதூர, இந்த ஏரியா, இந்த ஸ்ரீலங்கா, இந்த ஆஸ்திரேலியா, லண்டன் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் இறக்குறான். ஏன்னா நீங்க செஞ்சது தப்பு, இதுக்கு மேல உங்களுக்கு இங்க வாழ்க்கை இல்ல, வேற ஒரு உலகம் இருக்கு, அங்க இறங்கண்டான். இங்க இறங்கிட்டாங்களா? அல்லாஹ் இறக்கிட்டான். இறக்கினத்துக்கு பிறகு ஒரு வார்த்தை சொல்லுகிறான். இதுதான் அற்புதமான வார்த்தை. ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். ஆதமே ஹவ்வாவே, என்னுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு நேரான ஒரு பாதை காட்டப்படும். இப்ப இவ்வளவு காலமா ஒரு தோட்டத்தில் இருந்தாங்களே, அந்த தோட்டத்தில் வந்து அல்லாஹ் இதை சொல்லவே இல்லை. ஆதமே ஒரு ரூட் வரும் பாருங்க, அந்த ரூட்ல போங்க. அந்த தோட்டத்தில் இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. இந்த மண்ணுக்கு இறக்கின உடனே நீங்க நினைச்ச மாதிரி வாழ இயலாது. ஒரு மரத்தை காட்டி இந்த மரத்துக்கிட்ட நெருங்காதீங்க, அது அங்க போட்ட கண்டிஷன். ஆனா இங்க போட்ட கண்டிஷன் என்னண்டா, இங்க நீங்க நினைச்ச மாதிரி வாழ இயலாது, உங்க மனம் போன போக்குல போக இயலாது. இங்க வாழ்றதா இருந்தா நான் ஒரு கைட் காட்டுவேன். இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னுடைய புறத்தில் இருந்து உங்களுக்கு நேரான ஒரு பாதை வரும். ஃபமன் தபிய ஹுதாய செய்கிறார்களோ என்ன வரணும்? குர்ஆன படித்த அந்த சிந்தனையில சொல்லுங்க, இப்படி ஒரு ரூட், இப்படி ஒரு ரூட், இப்படி ஒரு ரூட், எத்தனையோ ரூட் இருக்குது. அதுல ஒரு ரூட் அல்லாஹ் காட்டி சொல்றேன், இது நேரான ரூட்டாம். இந்த ரூட் போனீங்கன்னா என்னன்னு சொல்லணும், இதனுடைய முடிவு சுவர்க்கம் என்று வரணும். நிறைய ரூட் சுவர்க்கம் என்று வரணும். குர்ஆனில் அப்படித்தான் பல இடங்களில் வருகிறது. ஆதம் நபிக்கு கொடுத்த போதனையில் அல்லாஹ் அதை சொல்லவே இல்லை. இந்த மண்ணுடைய தன்மை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆதமை இங்க இறங்கிட்டீங்க, இங்க நான் ஒரு நேரான ரூட்டை காட்டுவேன், அந்த ரூட்டில் பயணித்தால் சுவர்க்கம் என்று எல்லாருக்கும் தெரியுது. ஆனா வித்தியாசமா நினைத்து கூட பார்க்க முடியாத ரெண்டு விஷயங்கள் எல்லாம் எடுத்து காட்டுறான். அந்த ரூட்ல போனா வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், ஆதமே உங்களுக்கு கவலையே இல்லை, உங்களுக்கு பயமே இல்லை, அந்த ரூட்ல போக வேண்டியதுதான். போனீங்கன்னா நீங்க கவலைப்படவே மாட்டீங்க. நான் கேட்கிறேன், குர்ஆன் முழுக்க தேடி தேடி பார்த்தா நோம்பு பிடிச்சா சொர்க்கம், தர்மம் கொடுத்தா சொர்க்கம், அதுக்கு சொர்க்கம் என்று வருகிறது. நேரான ரூட்ல போன ஹிதாயத், ஷஹர் ரமலான் அல்லஸி உன்சில ஃபீல் குர்ஆன், ரமலானுடைய மாதத்தில் குர்ஆன் இறங்கியது. ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டு. எதுக்கு நேர்வழி? அப்பதானே சொர்க்கம் போலாம். சொர்க்கம் போகணும்னா உடைய கடைசி இந்த ரூட்ல போனீங்கன்னா நேர் வழி என்ன ரூட்டு, மத்தெல்லாம் குறுக்கு வழி, தப்பான வழி. அந்த ரூட்ல போனீங்கன்னா தப்பான வழிக்கு போயிருவீங்க. இந்த ரூட்ல போங்கன்னு அல்லாஹ் காட்டுறா. முடிவுல ஏன் சொர்க்கம் என்று சொல்லவில்லை? குர்ஆன் அறிவு பூர்வமாக அல்லாஹ் எடுத்து காட்டுறா. இந்த மண்ணில பிறந்த எந்த குழந்தையாக இருந்தாலும், எந்த ஆணாக இருந்தாலும், எந்த பெண்ணாக இருந்தாலும் ரெண்டே ரெண்டு மேட்டர் வந்தே ஆகும். வராத ஒரு ஜனாதிபதியை காட்ட இயலாது, ஒரு பிரதமரை காட்ட இயலாது, எந்த மனுஷனையும் காட்ட இயலாது. என்ன ரெண்டு வருமா? வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். ஆதமே, அந்த ரூட்ல போனா மட்டும்தான் கவலை வராது, அந்த ரூட்ல போனா மட்டும்தான் பயம் வராது. மத்த அவ்வளவு பேரும் என்ன வீராப்பு பேசினாலும் பயந்தா கோழி, மத்த அவ்வளவு பேரும் கவலைப்படுவார்கள். அப்ப என்ன புரியுதுண்டா, ஹிதாயத் என்பது அற்புதமானது. ஹிதாயத்து கிடைச்சா நேர் வழியில போனா அவனுக்கு பயம் இல்லையா, அவனுக்கு கவலை இல்லையா? உலகத்துல இவ்வளவு மெட்டர் இருக்குது, எல்லாத்தையும் விட்டு போட்டு ஏன் இந்த ரெண்டு வசனத்தை எல்லாம் எடுத்தா, இந்த ரெண்டு பதத்தையும் எடுத்தா? இப்ப நேரான வழியில போனா மகிழ்ச்சியா வாழலாம், நேரான ரூட்ல போனா நிறைய பணம் கிடைக்கும், நேரான ரூட்ல போனா சொர்க்கம் கிடைக்கும், நேரான ரூட்ல போனா நரகத்திலிருந்து தடை வந்துரும். இவ்வளவெல்லாம் இருக்க கற்பனைக்கு கூட குர்ஆனை அணுகி பாருங்க, வசன கோர்வை எடுத்து பாத்தீங்கன்னா என்னப்பா இந்த ரெண்டு உள்ள போட்டிருக்கிறான். நீ நேரான ரூட்ல போனா கவலை வராது, பயம் வராது, சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். நேரான ரூட்ல போனா அது கிடைக்கும் இது கிடைக்கும் சொல்லாம கவலை வராதான் பயம் வராதான். பிரட்டி பார்த்தா கவலை என்ன என்ன? உளவியல் அடிப்படையில கவலை கூடினால் சந்தோஷம் குறைஞ்சிரும். கவலையும் சந்தோஷமும் எதிர்மாற. சந்தோஷம் நல்ல மனசுல இருந்தா கவலை காணாம போயிரும். கவலை கூடிட்டுன்னு வைங்க சந்தோஷம் குறைஞ்சு போயிரும். பயம் கூடினால் நிம்மதி குறைஞ்சிரும், நிம்மதி கூடினால் பயம் குறைஞ்சிரும். ராத்திரி தூங்குறீங்க, ஏதோ போலீசார் வந்து தட்டுறான், என்னமோ எமர்ஜென்சி லோ போட்டு உங்களை என்ன பண்றான், உங்களை போய் அரெஸ்ட் பண்ண பாக்குறான். இப்ப பயம் கூடிரும். இப்ப உங்க வீட்டுல நிம்மதி இருக்குமான்னு கேளுங்க, நிம்மதி காணாம போயிரும். பயமே இல்லாம நிக்கிறீங்களா, நிம்மதி முழுக்க இருக்கும். அப்ப உளவியல் என்ன சொல்லுதுண்டா, கவலைக்கு எதிர்மறை சந்தோஷம். அப்ப இன்னொரு வார்த்தையில சொன்னா ஹிதாயத் ஹிதாயத் என்றமே, நேரான பாதை என்றமே, இதுல பயணித்தால் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீங்க. உங்களுக்கு கவலை இல்லை, பயம் இல்லை என்றா எதிர்மறை பிரட்டி பார்க்கிறோம் இருக்குது. அப்ப இந்த மண் வாசி என்னண்டா, அதுக்கு முன்னாடி உள்ள தோட்டத்தில் அப்படிப்பட்ட நன்மை இல்லை. என்ன தன்மை? கவலை வராது, அங்க பயம் வராது. இருந்தா அங்கதானே சொல்லிருக்கணும், அதமே இப்படி பண்ணிருங்க உங்களுக்கு கவலை வராது. அங்க அப்படி சொல்லல, மரத்தை காட்டி மரத்துக்கு நெருங்க வேணாண்டானே தவிர இங்கதான் மெட்ரு வருகுது. இந்த மண்ணில் ஒரு குழந்தை பிறந்தா கவலைப்படும், இந்த மண்ணில் ஒரு புள்ள பிறந்தா பயப்படும். இத உலகம் தேடு. இந்த கவலை இல்லாமல் ஆக்குற சித்தாந்தத்தை நான் பேசுற இந்த நிமிஷம் வரைக்கும் தேடுகிறது. ஜெனீவா போர்டர் கடியில 26 சதுரப்பரப்பு கிலோமீட்டர், இது பானதுரை எல்லாம் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நிலப்பரப்புல பூமிக்கு அடியில பெரிய ஒரு லப் இருக்குது. மேற்பரப்புல செட்டுட்டு போனீங்கன்னா கவலை என்று உடம்பு வலிக்குதான்னு கேட்பாரு. பரவாயில்ல, உடம்பு வலிக்குதா பெயின் கில்லர் வச்சுக்கோங்க அப்படின்னு. வாந்தி வருகுதான்னு கேட்பாரு, அதை நிப்பாட்டுறதுக்கு வாமிட்டிங் டேப்லெட் தருவாரு. பசி வரலையான்னு கேட்பாரு, ஓ ஜீரணிக்குது இல்லையா அப்ப டைஜஸ்ட் கொண்டு தருவாரு. இப்படி தருவாரே தவிர நிம்மதிக்கு மருந்து கேட்டு பாருங்க பாப்போம், எனக்கு நிம்மதிக்கு மருந்து தாங்கண்டு. இந்த உலகத்துல நிம்மதிக்கு மருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் கண்டுபிடிக்கல. கண்டுபிடித்தால் இந்த கடைகள்ல விற்கிறாங்களே பனடோல், இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு ஆளு ராத்திரி போற நேரத்துல நிம்மதி டேப்லெட் 10 தாங்க, எனக்கு 4, வைஃபுக்கு 4, பிள்ளைக்கு 2, எல்லாம் சேர்த்து எடுத்துட்டு போவாங்க. இதுதான் உலகத்தில் இதை கண்டுபிடிச்சா. இதுக்காக இந்த நிம்மதியை தேடி நடந்த ஆய்வுல விளைவு தான் பைஸ்கோப். நான் சொல்ல உள்ள மக்கள் அதான் எல்லாமே இருக்குது, எந்த எது எல்லாமே கிடைக்குது, சொத்து செல்வம், நிம்மதியில் மனசுக்கு என்னமோ இல்லாத மாதிரி இருக்குது. அப்புறம் எடுத்த முடிவு வரலாறு சொல்லுது, எல்லாம் குதிங்கடா, எல்லாம் கத்தி குதிங்க. அதுதான் பைஸ்கோப் கலிபோர்னியாவில் ஆரம்பிக்கப்பட்டதா சொல்றாங்க. எதை என்ன செய்தாலும் மனசுக்கு ராகத்தி இல்ல, அப்ப என்ன பண்ணலாம், குதிப்போம் என்று முடிவெடுக்கிறாங்க. அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் எல்லாம் பண்றாங்க. லாப்டர் தெரப்பின்னு புதுசா வந்திருக்குது. லாப்டர் தெரப்பி என்றா சில பேருக்கு சிரிப்பே வருகிறது இல்ல, அதுக்கு கிளப் உருவாக்கி வேலை முடிஞ்சு போற நேரத்துல உட்கார்ந்து சிரிக்கணும். ஜப்பான்ல இருக்குது லாப்டர் தெரப்பி, இந்தியாவுக்கு வந்துட்டு இந்தியா போறோம்னு கொஞ்ச நேரம் சிரிக்கிறது. என்ன சிரிக்கணும், அப்பதான் சில ஹோமோன்ஸ் வருமா. சிரிக்கிறதுக்கு கிளப் நடத்துறார்கள். ஜப்பான்ல தூங்குறதுக்கு பெரிய தியேட்டர்ல லைட் மியூசிக்ல தூங்குறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நிம்மதிக்காக எங்கெங்கயோ போறார்கள். காடை தேடி போறான், அதை தேடி போறான். ஆனா நிம்மதிக்குரிய மருந்தை இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் இன்றைக்கு சொல்லு. எந்த.